உளு இருக்கும் போது மறுபடியும் உளு செய்யலாமா?
ஒது இருக்கின்ற போதே அவர் மறுபடியும் ஒது செய்வது அப்படிங்கிறது மார்க்கத்திலே ஆகுமான ஒன்றுதான். இன்னும் சொல்ல போனா சிறப்பான ஒன்றாகும். அது செய்வது நல்லது. ஆனா அப்படி ஒது செய்யல, ஏற்கனவே ஒரு ஒது செய்தாரு, அதை வைத்துக் கொண்டே பல தொழுகைகளையும் தொழலாம். உதாரணத்துக்கு ஒரு ஆளு அசருக்கு ஒது செஞ்சாருன்னு வச்சுக்கிறோங்க, ஒரு பேச்சுக்கு அசருக்கு ஒது செஞ்சாரு, அசர் தொழுகை முடிச்சு விட்டாரு, ஒது இருக்குது, மக்ரிபுடைய நேரம் வந்துருச்சு, அந்த அசருக்கு தொழுதாருல அந்த ஒதுவை கொண்டே மக்ரிபையும் தொழுவலாம். பிறகு இஷாவுடைய நேரம் வந்துருச்சு, ஒது அப்படியே இருக்கிறது, அந்த அசர்ல செஞ்ச அந்த ஒதுவை கொண்டு இஷாவுடைய தொழுகையும் தொழுவலாம். ஒரு ஒதுவை கொண்டு பல தொழுகைகளை நிறைவேற்றலாம், மார்க்கம் அனுமதிக்கிறது. அதே நேரத்துல ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு தடவை ஒது செய்வதுங்கிறது மிக ஏற்றமான ஒன்று. ஒரு ஒதுவை கொண்டு பல தொழுகையில தொழுவலாம்னு சொன்னோம்ல, இது சாமானியர்களுக்கு, சாதாரண மனிதர்களுக்கு தான். ஒரு சில பேருக்கு இதுல விதிவிலக்கு இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டாக்கா, சில பேருக்கு எப்ப பார்த்தாலும் சிறுநீர் கசிவு இருந்துகிட்டே இருக்கும். இப்ப ஐந்து நிமிஷம் அவங்க தொழுவுறாங்கன்னு சொன்னா அந்த அஞ்சு நிமிஷத்திலே கூட சிறுநீர் கசிவு இல்லாம இருக்க முடியாது. இப்படிப்பட்டவர்களுக்கு மார்க்கம் தனி சட்டம் சொல்லுகிறது. அதே போல சில பேருக்கு காற்று வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இப்ப அஞ்சு நிமிஷம் தொழுவுறாங்க, அஞ்சு அஞ்சு நிமிஷத்துல கூட அவங்களால அதை கட்டுப்படுத்த முடியாது. இப்படிப்பட்டவர்களுக்கு மார்க்கம் தனி சட்டம் சொல்லுகிறது. அது என்ன அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் எப்போதும் சிறுநீர் கசிவு இருந்துகிட்டே இருக்குது, எப்பொழுதும் காற்று வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஒரு தடவை ஒது செய்துவிட்டால் ஒரு தடவை தான் தொழுகை நிறைவேற்ற வேண்டும். அடுத்த தொழுகை நிறைவேற்றுவதா இருந்தா இன்னொரு தடவை ஒது செஞ்சாகணும். இப்படிப்பட்டவங்களுக்கு தனி சட்டம். ஒரு ஒதுவை கொண்டு பல தொழுகை தொழுவாங்கிறது இவங்களுக்கு சட்டம் வராது. அதே போல பெண்களுக்கு கூட இந்த சட்டம் வரும். எப்படின்னு சொன்னாக்கா, மாதவிடாய் ஏற்படுகின்ற பெண்கள் அவங்களுக்கு அந்த கால அளவை விட அதிகமான நாட்கள்ல இரத்தம் உதிரப்போக்கு ஏற்படுன்னு வச்சுக்கிறோங்க, இவங்களுக்கு தனி சட்டம். ஒரு பெண்ணுக்கு மாதம் மாதம் உதிரப்போக்கு ஒரு ஐந்து நாட்கள் வந்து வச்சுக்கிறோங்க, ஐந்து நாட்கள் வரும், இது மாதவிடாய் உதிரப்போக்குன்னு அர்த்தம். மாதம் மாதம் அஞ்சு நாள். அப்ப திடீரென்று ஒரு மாதத்துல அந்த ஐந்து நாளை விடவும் அதிகமாக ஆறாவது நாள் வருது, ஏழாவது நாள் உதிரப்போக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், இது மாதவிடாய் உதிரப்போக்கு அல்ல, இது வியாதியினால் ஏற்படுகின்றது. இவங்களுக்கு தனி சட்டம். இப்ப ஐந்து நாள் முடிவடைந்து விட்டால், வளமையாக வருகிற உதிரப்போக்கு ஏற்படுகிற ஐந்து நாட்கள் கடந்து விட்டால் ஆறாவது நாள்ல இவங்க உதிரப்போக்கு இருந்தாலும் கூட இவங்க குளித்து விட்டு தொழுகையை தொடங்கிவிட வேண்டும். இந்த ஐந்து நாட்கள் வரைக்கும் மாதவிடாய் காலத்துல வந்து தொழாமல் இருந்தாங்க, தொழுவ கூடாத அந்த காலகட்டத்துல. இது ஐந்து நாள் கடந்து போச்சு. இப்ப ஆறாம் நாள் வளமைக்கு மாற்றமாக வந்தால் இது வியாதியினால் ஏற்படுகின்றது. அதனால இவங்க குளித்து விட்டு தொழுகையை தொடங்கிட வேண்டியதான். இவங்களுக்கு அரபியில முஸ்தஹாலாம்பாங்க. இப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த நிலைமைக்கு இஸ்திஹாலாம்பாங்க.
இந்த நிலைமை உள்ள பெண்கள் ஐந்து நாள் கடந்துட்டாங்கல்ல, உதிரப்போக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு, ஆனாலும் ஆனாலும் குளிக்கணும்னு சொன்னோம்ல, இப்படிப்பட்ட பெண்கள் குளித்து விட்டு ஒது செய்து தொழுவார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கும் தனித்தனியாக ஒது செய்தாக வேண்டும். இப்படிப்பட்ட பெண்கள் ஏன் உதிரப்போக்கு இருந்துகிட்டே இருக்குது, அதனால லொஹர தொழுவுறதா இருந்தா ஒது செஞ்சுட்டு லொஹர தொழுவணும். இப்ப அசர் நேரம் வந்துட்டா மறுபடியும் ஒது செஞ்சுட்டு தான் அசர தொழுவணும். லொஹருக்கு செஞ்ச ஒதுவிலேயே நான் அசர தொழுவணும் செய்ய முடியாது. ஏன்னா இந்த பெண்கள் தனி சட்டம். காரணம் உதிரப்போக்கு இருந்து கொண்டே இருக்கிறது என்பதால். அப்ப எப்போதும் நீர்க்கசி உள்ளவர்கள் அல்லது எப்பொழுதுமே காற்று வெளிப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அல்லது கால அளவை விட அதிகமாக உதிரப்போக்கு இருக்கக்கூடிய பெண்கள், இவர்களெல்லாம் ஒரு ஒதுவை கொண்டு ஒரு தடவை தான் தொழுவ முடியும். அடுத்த தொழுகைக்கு இன்னொரு தடவை ஒது செய்ய வேண்டும். இது இவங்களுக்கு மட்டும் உள்ள சட்டம். இப்ப சாமானியர்களுக்கு உள்ள சட்டம் என்னன்னு கேட்டா, ஒரு ஒழுவை கொண்டு பல தொழுகைகள் தொழுவலாம். ஆனாலும் ஒவ்வொரு தொழுகை நேரம் வந்துட்டா அந்த தொழுகைக்காக பிரைவேட்டாக நம்ம ஒது செய்து கொள்வது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒது செய்ய வேண்டும் என்று நம்மை தூண்டி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒது உங்களுக்கு இருக்கும் பொழுதே இன்னொரு தடவை நீங்க ஒது செஞ்சால் உங்களுக்கு பத்து நன்மைகள் எழுதப்படுகின்றன என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா, ஒது செய்வதே இபாதத், ஒரு வணக்கம், அதுக்கு நன்மை கிடைக்குது. இன்னொரு தடவை ஒது செஞ்சா இன்னொரு தடவை இபாதத்து செய்யறோம், வணக்கம் செய்யறோம்னு அர்த்தம், அதுக்கு நம்ம நன்மை கிடைச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனாலதான் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கும் தனியாக ஒது செய்வார்கள். ஒது இருக்கு அவங்களுக்கு, ஆனாலும் தொழுகை நேரம் வந்துட்டா ஒது செய்வாங்க, தொழுவாங்க. அடுத்த தொழுகை நேரம் வந்துட்டா ஒது செய்வாங்க, தொழுவாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கும் தனித்தனியா ஒது செய்வாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் தாரிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், ஒது செய்வதே இபாதத், வணக்கம், அது வணக்கம் அப்படிங்கறதுனால அடிக்கடி ஒது செய்வார்கள். நாமும் அடிக்கடி ஒது செய்து கொள்ளலாம், அது மிக நல்லது அப்படிங்கிறதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.